நல்ல சக்சஸ்ஃபுல்லான பிஸ்னஸ் மேனோ பிஸ்னஸ் விமனோ போய் டைரக்டா நின்று சண்டை போடவே மாட்டாங்க. எதுவுமே பண்ணாம நிறைய வீட்டு பக்கத்துல எல்லாம் பாருங்க சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வேலையே இருக்காது. நியாயம் பேசுறது, சண்டை போடுறது, பக்கத்து வீட்டு நியாயம் பேசுறது, அது சொல்றது, இதை சொல்றது. நம்மளாம் அதுல இருந்து தான் மேபி வந்திருப்போம். பட் எப்படி சொல்றது, அதுல இருந்து நம்ம அடுத்த லெவலுக்கு போயிடணும். வாழ்க்கை முறை அப்படிங்கிறது வந்து வெறும் ட்ரெஸ்ல, பணம் காசுல, லக்ஸுரியான life ஸ்டைல்ல மட்டும் இல்ல, நம்மளோட பிஹேவியர் உள்ள இருந்தே சேஞ்ச் பண்ணிக்கணும். நீங்க வந்து ஒரு நான் வந்து ஒரு அடுத்த லெவல் போறேன் அப்படின்னா எப்படி நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிறதுல மட்டுமா? கிடையவே கிடையாது. உங்களோட ஆட்டிடியூட், உங்களோட ஆட்டிடியூடும் சேர்ந்து மாறணும். அப்பதான் நீங்க உண்மையிலேயே அடுத்த லெவல் போயிருக்கீங்கன்னு அர்த்தம். நம்ம எல்லாருமே படிப்படியா ஒரு வாடகை வீட்டுல இருந்து நம்ம அடுத்த ஒரு இடம் வாங்கி ஒரு சொந்த வீடு கட்டி ஒரு பிசினஸ்ல ஒரு சக்சஸ்ஃபுல்லா பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிச்சு முப்பதாயிரம் ரூபாய் சம்பாதிச்சு லட்ச ரூபாய் ஸோ முன்னேறோம்ல, அந்த ஸ்டெப் இருக்குல்ல, ஸ்டெப்ல வந்து உங்களோட ஆட்டிடியூடும் மாறிக்கிட்டே போகணும். ஆட்டிடியூட் எப்படி மாறணும் அப்படின்னா யாரையும் ஹர்ட் பண்ணாத ஆட்டிடியூடா மாறிட்டு போகணும். யார்கிட்டயும் சீன் போடாத ஆட்டிடியூடா மாறிட்டு போகணும். அது இருந்தாலும் பிசினஸ் பண்ண முடியாது. ஸோ ஆட்டிடியூட் எப்படி இருக்கணும் அப்படின்னா நான் யாரையும் மாற்ற முடியாது, எல்லாரும் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் தான், நான் எல்லார்கிட்டயும் நல்லபடியா நடந்துப்பேன், அவ்வளவுதான். ஃபைன். அப்போ உங்களுக்கு பாருங்க, யாருமே பெருசா எனிமீஸே இருக்க மாட்டாங்க. எனக்குலாம் எனிமீஸ் பெருசா எனக்கு தெரிஞ்சு யாருமே கிடையாது. ஸோ அது பரவாயில்ல, நம்ம என்ன பண்ணலாம், என்னோட முழு ஃபோக்கஸ் எங்க இருக்கும் அப்போ என் வேலையில மட்டுமே இருக்கும். காலையில இருந்து நான் தூங்குற வரைக்கும் ஃபேமிலி, வீடு, எனக்கு என்ன வேணும், எனக்கு என்ன செய்யணும், அடுத்தது என்ன சார்ந்தவங்களுக்கு என்ன வேணும். ஸோ இப்போ மைண்டை டைவர்ட்டே ஆகுறது இல்லைல்ல, இந்த வேலையே செய்யறதுனால நம்ம அடுத்தடுத்த லெவல் போயிட்டே இருக்கும்.